அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சற்று பலவீனமாக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய ராசியின் அதிபதி சனி பகவான் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்காரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பதாலும் சந்திரன் ராசியின்படி சனியின் ஏழரை சனி நிலையாக கருதப்படுது. இத்தகைய சூழ்நிலைகளில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பகுதிகளையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் பலவீனப்படுத்தக்கூடும். இரண்டாவது வீட்டில் சனி பகவான் இருப்பது உங்களுடைய உணவு பழக்கத்தை கட்டுப்பாடற்றதாக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் வறுத்த மற்றும் உலர்ந்த பொருட்களை நீங்கள் உட்கொள்ளாமலாம். இந்த காலகட்டம் இதன் விளைவாக உங்களுடைய உடல்நலம் சில நேரங்களில் மென்மையாக இருக்கும். ராகு பகவான் இந்த ஆண்டு டிசம்பர் ஐந்து வரை உங்களுடைய லக்ன வீட்டில் தங்க போகிறார். ராகு பகவான் உங்களுடைய உணவு பழக்கத்தை கொடுக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐந்தாவது வீட்டில் இருப்பார். இந்த வீட்டில் அமர்ந்து உங்களுடைய முதல் வீட்டையும் ஒன்பதாவது வீட்டிலிருந்து பார்க்கும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கப்பட்ட எதிர்மறையாக அனுபவிக்கப்பட முயற்சிக்கக்கூடியதாக இருக்குது. ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு பலவீனமான ஒரு நிலையில் இருப்பதால் ஆரோக்கியத்துறையில் உங்களுக்கு உதவ முடியாது. அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை தர விரும்புவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி, ராகு மற்றும் கேதுவின் நிலை உங்களுக்கு பலவீனமான ஆரோக்கியத்தை குறிக்கிறது. குரு பகவானின் நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடுநிலையாக கூட இருக்கும். இந்த நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிக்கும் அசுப கிரகங்களின் எண்ணிக்கை சுப கிரகங்களை விட உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எனவே இந்த ஆண்டு நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் கவனக்குறைவாக இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்விக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடியதாகும். இதற்கு நீங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியத்துடன் இருப்பது நல்லது. இந்த ஆண்டு கல்வியை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லது. இந்த ஜாதகக்காரர்கள் மீது ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்களுடைய மனம் படிப்பில் இருந்து திசை திரும்பப்படலாம். இந்த நாள் நீங்கள் குழப்பம் அடையக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒருமுகப்படுத்தி படித்தால் உங்களுடைய பாடங்களில் கவனம் செலுத்துவது மட்டுமல்லாமல் கல்வியில் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு உங்களுக்கு கல்வித்துறையில் உதவ விரும்புவார். ஜனவரி முதல் ஜூன் இரண்டு வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் உங்களுக்கு ஒன்பதாவது பார்வையுடன் முதல் வீட்டையும் பார்க்கிறாரு. குரு உங்களுடைய ஐந்தாவது வீடு, ஒன்பதாவது வீடு, லாப வீடு மற்றும் முதல் வீட்டின் மீது பார்வை வைப்பார். இந்த காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் இந்த வீடு அனைத்துமே உங்களுக்கு கல்விக்கு உதவக்கூடிய வீடுகளாக கருதப்படுது. எனவே உயர்கல்வியின் கிரகமாக குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பது கல்வி தொடர்பான நேர்மறையாக கூறப்படுவதாகும். அதே நேரத்தில் ஆரம்ப கல்வியின் கிரகமாக புதனும் உங்களுக்கு சராசரியை விட சிறந்த ஒரு பலன்களை தரக்கூடும். ஜனவரி முதல் ஜூன் இரண்டு வரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. குரு ஆரம்ப மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வழங்குவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாபார ரீதியாக சராசரியாக இருக்கு. உங்களுடைய பத்தாவது வீட்டின் அதிபதியாக செவ்வாய் முதல் வீட்டில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு மாற்றத்தை கொண்டு வருவார். இத்தகைய சூழ்நிலைகளில் செவ்வாய் மற்றும் ஏழாவது அதிபதி சூரியனும் உங்களுக்கு மிதமாக ஆதரவளிப்பார். அதே நேரத்தில் புதன் சில சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடும். ஏழாவது வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் எதிர்மறையானதான ஒரு பலன்களை தரும். இந்த காலகட்டத்தில் வணிகம் தொடர்பான எந்த விதமான ஆபத்தையும் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கலவையான ஒரு வேலையாக இருக்கு. இருப்பினுமே உங்களுடைய வேலை பாதுகாப்பாக கா இருக்கக்கூடியதாகும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் பணிபுரியும் ஜாதகக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெறலாம். ஆனால் முதல் வீட்டில் ராகு கேது செல்வாக்கு செலுத்துவார். இத்தகைய சூழ்நிலைகளில் அலுவலக அரசியலில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்க வேணும். இல்லையெனில் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே வேலை தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் இரண்டு வரை குரு உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் இருப்பார். விடாமுயற்சியுடன் உழைத்தால் நல்ல ஒரு பலன்களை பெறலாம். இருப்பினுமே ராகு கேதுவின் தாக்கம் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடும் என்பதால் இவ்வாறு செய்வது உங்களுக்கு எளிதாக இருக்காது. ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டம் குரு உங்களுடைய ஆறாவது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். உங்களுடைய வேலையை நீங்கள் பா பத்திரமாக பாதுகாப்பாக பார்த்து கொள்வது நல்லது. இது உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு பலனளிக்கும். புதிய தொடர்புகளை இது உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் ஆண்டின் இறுதி வரை குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தர பாடுபடுவார். கும்பராசியை பொறுத்தவரை நிதி வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கலவையானதாக இருக்கு. லாப வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் பெரும் பகுதி உங்களுக்கு சாதகமாக வைத்திருப்பார். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் உங்களுக்கு ஜூன் இரண்டு குரு உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து லாப வீட்டை பார்ப்பதால் இத்தகைய சூழ்நிலைகளில் இது உங்களுக்கு லாபத்தை தர விரும்பும். உங்களுடைய வணிகம் மற்றும் வேலை சரியான முன்னேற்றத்தினால நீங்கள் தொடர்ந்து நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. கும்பராசியை பொறுத்தவரை காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதகமானதாக இருக்குது. ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக புதன் பயிற்சி ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இந்த நேரத்தில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குருவின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் குரு உங்களது ஏழாவது வீட்டில் நுழைவதால் திருமணம் செய்து கொள்ள விரும்புவோருக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசியில பிறந்தவர்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடியதாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஜனவரி முதல் சுபகாரியங்களுக்கான பொறுப்பான குரு கிரகம் உங்களது ஐந்தாவது வீட்டில் இருக்கும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமண பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து செல்ல உதவும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் முன்னேறலாம் அல்லது நிச்சயதார்த்தம் செய்யலாம். குடும்பத்தில் ஒரு மூத்தவர் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய உதவுவார் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த ஆண்டு திருமண வாழ்க்கை மிகவும் சாதகமானதாகும் என்று சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் முயற்சித்தால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நீங்கள் உறவை நேர்மறையாக பராமரித்து உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றினால் திருமண வாழ்க்கை இனிமையாக வைத்திருக்க முடியும். நீங்கள் பரஸ்பர சந்தேகங்களை தவிர்க்க வேணும். இல்லையெனில் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களது நான்காவது வீட்டின் மீது தனது பார்வையை வைத்திருப்பார். இதனால் சர்ச்சைக்குரிய நிலம் மற்றும் சொத்து எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சர்ச்சைக்குரிய எந்த ஒரு சொத்தையும் வாங்கவோ அல்லது சொத்தை விற்கவோ நீங்கள் வேண்டாம். வேறு யாராவது உங்களுடைய சொத்தில் பங்குதாரராக இருந்தால் சொத்தை விற்க அவரை நீங்கள் நம்பிக்கையுடன் அழைத்து செல்ல வேண்டியது நல்லது. இருப்பினும் சனி பகவான் பழைய வீடு கட்டுதலோ அல்லது பழைய வீடு வாங்குதலோ உங்களுக்கு உதவுவார். இந்த நேரத்தில் மற்ற விஷயங்களில் தடைகள் இருக்கலாம். இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். வாகனம் வாங்குவதில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு புதிய வாகனம் அல்லது நினைத்தால் இந்த நாட்களில் வாகனங்களில் வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படும். முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் கடைபிடித்து நடப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.
இல்ல இல்ல கிளாஸ்ல.